இன்றைக்கி சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்திய விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியா ஒரு அக்ரேரியன் எக்கனாமி உள்ள நாடு, ஓகேங்களா? இந்த நிறைய மக்கள் வந்து எதை டிபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா விவசாயத்தை டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. ஒவ்வொரு விவசாயியும் சேத்துல இறங்கி வேலை செய்யறதுனால தான் நம்மளால் இன்றைக்கி சோத்துல கையை வைக்க முடியுது. ஸோ ஒவ்வொரு விவசாயியுடைய வியர்வையும் விலை மதிப்பற்றது. சரி, இந்திய விவசாயத்தில் மூன்று பருவங்களில் பயிர்கள் வந்து பயிரிடப்படுது. அந்த மூன்று பருவங்கள் என்னென்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, காரிஃப் பருவம், ராபி பருவம், ஜைது பருவம். இந்த காரிஃப் பருவம் அப்படிங்கிறது எப்போன்னா இந்த ஜூன் ஜூலையில் விதைச்சி அக்டோபர் மாதத்தில் அறுவடை பண்ணுறது. ராபி பருவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அது அக்டோபர் மாதத்தில் விளை விதைச்சி அதுக்கப்புறம் மார்ச் மாதம், அதாவது மார்ச் முதல்ல வந்து அறுவடைக்கு எடுத்துக்குவாங்க. ஜைது பருவம்ன்றது ஒரு கோடைக்கால பயிர். அதாவது மார்ச் மாதம் விவ விதைச்சி மே ஜூன் அந்த டைமில் அறுவடை பண்ணுவாங்க. ராபி பயிரில் எதெல்லாம் வரும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த கோதுமை, கம்பு அதெல்லாம் வந்து ராபி பயிரில் வரும். இந்த ஆடிப்பட்டம்னு சொல்கிற அந்த காரிஃப் பயிரில் நிறைய நெல், அவரை, சோளம் அதெல்லாம் வந்து விதைக்கப்படும். அதெல்லாம் வந்து எப்போ அறுவடை பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அக்டோபர் மாதம் மிடில் இல்லை அக்டோபர் இறுதியில் அறுவடை செய்யப்படும். அதே மாதிரி ஜையத் ஜையத் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நிறைய வந்து இந்த இயற்கை கொடுக்குற ஒரு கொடை தான் வந்து ஜையத். அதாவது ரொம்ப கோடை காலம் இருக்கும். அந்த கோடை காலத்தில் நமக்கு இயற்கை வந்து நிறைய கொடைகள் கொடுக்கும். எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெப்பத்தை தணிக்கிற மாதிரி தர்பூசணி, அதுக்கப்புறம் வெள்ளரி, அதெல்லாம் வந்து எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா ஜெயத் பருவம். இளநீர், நுங்கு இதெல்லாம் வந்து எப்போ வரும்னா இந்த கோடை காலத்தில் தான் வரும். ஸோ இயற்கை வந்து நமக்கு அதுக்கேற்ற மாதிரி சரி சரிசமமாக நம்மளுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நிறைய வரப்பிரசாதங்களாக இந்த கனிகள் எல்லாமே காய்களையும் வந்து கொடுக்குது. ஸோ இந்திய விவசாயத்தில் எப்படியெல்லாம் பயிர்கள் வந்து பயிரிடப்படுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இன்றைக்கான கேள்வி, இந்திய விவசாயத்தில் எத்தனை பருவங்கள் இருக்குது, அவை யாவை? இந்த கேள்விக்கான பதில திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட வாட்ஸ்அப் பண்ணுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று நபர்களுக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.